ஒரு அழகான மர வீட்டுல சோனு குருவி தான் பொண்ணு சிட்டுவோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தா. அவளோட வீட்டு பக்கத்திலேயே அவளோட நண்பர்கள் ஜக்கு, மின்னு, புஜ்ஜி காக்கா, காளி கழுகு எல்லாரும் குடும்பத்தோட வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் எல்லா பறவைகளும் சேர்ந்து இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஏய் ஜக்கு, பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. நாம எல்லாரும் சேர்ந்து எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாமா?
ஆமா புஜ்ஜு, நம்ம எல்லாரும் சேர்ந்து எங்கேயாவது பிக்னிக் போயிட்டு வரலாம்.
இதுவும் நல்ல ஐடியாவா இருக்கே.
நம்மளும் பசங்களோட சேர்ந்து வெளியே போய் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
ஆமா சோனு, எல்லாரும் சேர்ந்து போனா ரொம்ப ஜாலியா தான் இருக்கும்.
சரி, அப்ப எங்க போலாம்னு சொல்லுங்க.
நம்ம எல்லாரும் மெரினா பீச்சுக்கு போலாமா?
மெரினா பீச்சா? நான் இன்னும் சிட்டுவை அங்க கூட்டு போனதே இல்ல.
ஆமா, என்னோட பையனும் போனதே இல்ல.
அப்படியா ஜக்கு கிளி, இப்ப நம்ம எல்லாரும் அங்கேயே போயிட்டு வரலாம்.
எல்லா குருவிகளும் சேர்ந்து மெரினா பீச்சுக்கு போகலான்னு முடிவெடுத்தாங்க. ஆனா நம்ம அங்க எப்படி போறது?
கவலைப்படாத மின்னு, நம்ம அதுக்காக டூரிஸ்ட் வேன் ரெடி பண்ணி போலாம்.
இதுவும் நல்ல யோசனையா இருக்கு
அப்போ சரி, நாளைக்கே நம்ம மெரினா பீச்சை சுத்தி பார்த்துட்டு வரலாம்.
சரி ஜக்கு, நானும் டூரிஸ்ட் வேன் ரெடி பண்றேன்
அப்படின்னு பேசிக்கிட்ட பறவைங்க எல்லாம் சந்தோஷமா அவங்களோட வீட்டுக்கு போனாங்க. புஜ்ஜி காக்கா டூரிஸ்ட் வேன் ரெடி பண்றதுக்காக ஒரு டிரைவரை பார்க்க போனான். அந்த டிரைவரோட பேரு கிட்டு. கிட்டு புஜ்ஜி காக்காவோட தூரத்து சொந்தக்காரர். புஜ்ஜி காக்கா கிட்டு டிரைவர் கிட்ட இப்படி சொன்னான்.
கிட்டு சித்தப்பா, நீங்க எப்படி இருக்கீங்க?
வா வா புஜ்ஜு, நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
சித்தப்பா, நான் நாளைக்கு என் நண்பர்களோட சேர்ந்து மெரினா பீச்சை சுத்தி பார்க்க போறேன். அதுக்காக எங்களுக்கு ஒரு டூரிஸ்ட் வேன் தேவைப்படுது. நீங்க உங்களோட வேன்ல எங்களை கூட்டிட்டு போவீங்களா சித்தப்பா?
அப்படின்னு புஜ்ஜி காக்கா கிட்டு டிரைவர் கிட்ட கேட்டா. அதுக்கு கிட்டு இப்படி சொன்னான்.
கண்டிப்பா நான் உங்க எல்லாரையும் அங்க கூட்டிட்டு போறேன் புஜ்ஜு.
ரொம்ப நன்றி சித்தப்பா. நாளைக்கு காலையில எங்க வீட்டுக்கு வந்துருங்க.
ஆ சரி புஜ்ஜு.
புஜ்ஜி காக்கா கிட்டு டிரைவர் கிட்ட வேன் கொண்டு வர சொல்லிட்டு அவளோட வீட்டுக்கு கிளம்பி போனான். சோனு குருவி தான் குழந்தை சிட்டுவோட சேர்ந்து டூருக்கு தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சிட்டு இருந்தா. அப்போ சிட்டு அவ அம்மா கிட்ட இப்படி கேட்டா.
அம்மா அம்மா, நாளைக்கு நம்ம எல்லாரும் டூர் போறோம்ல? ஆமாடா புச்சி கண்ணா, அங்க போனதுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து கடல்ல விளையாடலாமா?
சரி சிட்டு
அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த சோனு குருவியும் சிட்டுக்குருவியும் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தூங்க போனாங்க. அடுத்த நாள் காலையில எல்லா பறவைகளும் டூருக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கிட்டு வேன் கிட்ட வந்தாங்க. அப்போ காளி கழுகு ஒரு பெரிய கூடையை எடுத்துட்டு வந்துச்சு. அதை பார்த்த மின்னு காளி கழுகு கிட்ட இப்படி கேட்டா.
காளி, நீ ஏன் இவ்வளோ பெரிய கூடையை எடுத்துட்டு வந்திருக்க?
அது வந்து மின்னு, நான் நம்ம எல்லாருக்கும் தேவையான சாப்பாடை சமைச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அப்படியா காளி கழுகு?
ஆமா ஜக்கு, போற வழியில குழந்தைகளுக்கு பசிக்கும். அதனாலதான் நான் எல்லாருக்கும் சேர்த்து சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அப்படின்னு காளி கழுகு சொல்லுச்சு. எல்லா பறவைகளும் டூர் பஸ்ல ஏறி மெரினா பீச்சுக்கு போயிட்டு இருந்தாங்க. போயிட்டு இருந்த வழியில ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்துச்சு. பயங்கர சூறாவளி காத்தோட மழை பெஞ்சுது. எல்லா பறவைகளும் ரொம்ப பயந்துட்டாங்க. அப்போ சோனு சொன்னா,
ஐயையோ, மழை ரொம்ப வேகமா பெய்யுதே, நம்ம எப்படி மெரினா பீச்சுக்கு போக போறோம்?
ஆமா சோனு, மழை ரொம்ப வேகமா பெய்யுது.
அப்போ திடீர்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. எல்லாரும் போயிட்டு இருந்த வண்டி அப்படியே நின்னுருச்சு. அப்போ டிரைவர் கிட்டு எல்லார்கிட்டையும் இப்படி சொன்னாரு.
மழை வேகமா பெஞ்சதுனால இன்ஜின்குள்ள தண்ணி போய் வண்டி பிரேக் டவுன் ஆயிருச்சு.
டிரைவர் கிட்டு இப்படி சொன்னதும் எல்லா பறவைகளும் பயந்துட்டாங்க. சுத்தியும் காடு, என்ன செய்யறதுனே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கதையோட தொடர்ச்சிய நீங்க பார்க்கணும்னா பார்ட் 2 வீடியோல எல்லாரும் பாருங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட பேரு, பர்த்டே விஷஸ், வெட்டிங் விஷஸ் நாங்க சொல்லணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.